மிக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. குறிப்பாக டெல்லியில் வைத்து ஐம்பது கிலோ போதைப் பொருள் கடத்தியதாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக குறிப்பாக குறிப்பாக மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருட்கள் கடத்தியிருப்பதாகவும் விசாரணை தொடர் விசாரணை மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதில் தமிழகத்தை சேர்ந்த ஒரு தயாரிப்பாளருக்கும் இது தொடர்பு இருப்பதாக வெட்டவெளிச்சமாக இந்த விசாரணையில் அந்த மூன்று பேர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக டெல்லி காவல்துறையினரும் மற்றும் தேசிய போதை தடுப்பு பிரிவினரும் இரண்டு பேருமே சேர்ந்து தொடர்ந்து இந்த குறிப்பாக இந்த விசாரணை ஈடுபடுவதற்காக குறிப்பாக இவர்கள் கையில் கையுங்களும் முடித்த நிலையில் சூடோ பெட்ரின் என்று சொல்லக்கூடிய இந்த போதைப் பொருளை இவர்கள் தொடர்ந்து கடத்தி வந்ததாக தெரிய தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் கூடிய சேர்ந்த தயாரிப்பாளருக்கும் இதில் சம்பந்தம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அவர் பேர் Jaffer Sathik என தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து விசாரணை வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இவர் ஏற்கனவே திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக Jaffer Sathik இருந்து வந்திருக்கிறார். இவர் சகோதரனான சகோதரரும் விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளராக முகமது சலீம் மற்றும் மைதில் ஆகியோரும் இருந்திருப்பதாக தெரிகிறது தெரிய வந்திருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக மூவாயிரத்தி ஐநூறு கிலோ போதைப் பொருள் வெளிநாட்டிற்கு குறிப்பாக அனுப்பியிருக்கலாம் எனவும் இதன் மூலமாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் இவர்கள் பணம் ஈட்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவர் இறைவன் மிகப்பெரியவன் மற்றும் மங்கை உள்ளிட்ட பல்வேறு படத்துக்கு ப்ரொடியூசரா தயாரிப்பாளராக இருந்து வந்திருக்கிறார். மேலும் இவர் இவரும் இயக்குநர் அமீரும் சேர்ந்து கூட குறிப்பாக ஈசிஆர்ல கூடிய ஒரு சாலையில் ஒரு தனியார் டீ கடையை நடத்தி வருகிறார்கள். இதே போல தொடர்ந்து தன்னுடைய அடுத்தடுத்து இதன் இதன் மூலமாக இதன் மூலமாக அவர் திரைத்துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு நடிகர்களும் தொடர்பு அவருக்கு இருக்கிற நடிகர்களும் தொடர்பு இருக்கிறது. மேலும் அரசியல் வட்டாரத்தில் இவர் தன்னுடைய அனுபவத்தை பழக்க வழக்கத்தை நீண்ட நடித்தாக்கி கொண்டார். இந்த நிலையில்தான் இவர் குறிப்பாக இந்த நிகழ்வை இந்த இந்த போதை தடுப்பு அதாவது அதிகாரிகள் அவர்கள் கைது செய்த நிலையில் அது இந்த தகவலானது பிடிப்பட்ட அவர்கள் கருத்தை தெரிவி விசாரணையின் போதுமாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலணி துணை அமைப்பாளர் Jaffer Sathik என்பவர் தமிழ் திரைப்படம் தயாரிப்பாளர் பயன்படுத்துவதும் இல்லாமல் குறிப்பாக இதன் மூலமாக குறிப்பாக தமிழகத்திற்கும் நிவாரண தொகையாக தமிழக அரசுக்கும் கொடுத்திருக்கிறார் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழகத்தில் மூத்த அமைச்சர்களும் தொடர்பில் இருப்பதாக கூட இன்று குறிப்பாக பிஜேபியுடைய மாநில அண்ணாமலை கூட தன்னை ட்விட்டர் வாயிலாக கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்து வருவதாக தொடர்ந்து என குறிப்பிட்டிருந்தேன். இது போன்ற காரணத்திற்கு திமுக அமைப்பைச் சேர்ந்தவரே ஒரு காரணமாக இருந்திருக்கிறார் என்றால் திமுக மிக கடுமை அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூட பாஜக மாநில அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். மேலும் தொடர்ந்து இவர் கூட பயணித்தவர்களையும் காவல்துறை தன் விசாரணை வட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் யாரெல்லாம் இவர் தொடர்பு இருந்திருக்கிறார்கள், வேறு என்னென்ன பின்னணி இருக்குது என்பது குறித்தும், மேலும் யாரெல்லாம் இவர் கடந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக இவருடைய கணக்கு வழக்குகளில் பணப்பரிமாற்றம் குறித்தும் தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை ஈடுபடுவதாக தகவலானது கிடைத்திருப்பது கிடைத்திருக்கிறது.